அனைவருக்கும் வணக்கம். ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான செவ்வாய்க்கிழமை. சிக்கன பிடியுங்கள் சிங்கார வேலவனை. முருகன் வழிபாடு சிறப்பாக இருக்கும். அதே போல என்னுடைய அன்பு மாப்பிள்ளை, சின்ன மாப்பிள்ளை திரு பிரவீன்குமார் அவர்களுடைய பிறந்த நாள். அவர் வந்து எல்லா வளமும் பெற்று இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு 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 வாழணும்னு எம்பெருமான் சொக்கநாட்டை கேட்டுக்கிறேன். செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி பிறந்தவர். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் கூட. இப்போதான் சமீபத்தில் திருமணம் பண்ணாரு. நம்ம அலுவலகத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. பலருக்கு வந்து பிரவீனை தெரியும். ஸோ நீங்களும் உங்கள் சார்பாக பிரவீனை வாழ்த்தி விடுங்கள். ஞாயிற்றுக்கிழமை வெங்கடேஸ்வரா கல்லூரியில் நடைபெற்ற கோல்டன் என்டர்டைன்மெண்ட் விருது வழங்கும் விழா ரொம்ப சிறப்பாக இருந்தது. தீரா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நம்முடைய சிவா அவர்கள் ரொம்ப சிறப்பாக அந்த விழாவை ஏற்பாடு செஞ்சிருந்தாரு. அவருக்கும் அவருடைய மனைவி மதுமிதா அவர்களுக்கும் அவருடைய தாய் தந்தையர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். கல்லூரியில சிறப்பாக நமக்கு ஏற்பாடுகள் செய்து கொடுத்திருந்தார்கள். நல்ல மரியாதை சிவா வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தார். இயக்குனர் பேரரசு மிக சிறப்பாக அந்த விழாவில் விருது வழங்கினார். மேலும் மேலும் இந்த மாதிரி விருதுகளை சிவா வழங்க வேண்டும், அவரும் வாழ்க்கையில சிறப்பாக வளர வேண்டும்னு நான் நெஞ்சார வாழ்த்துறேன். கல்கி அவர்களுடைய பிறந்த தினம். பொன்னியின் செல்வன் என்ற ஒரு அருமையான ஒரு நாவலை எழுதியவர், பல்வேறு புத்தகங்களுக்கு சொந்தக்காரர், சிறப்பான எழுத்தாளர் திருவாளர் கல்கி அவர்களுடைய பிறந்த தினம். வாங்க, திதியோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு எட்டு ஐம்பத்தி நாலு வரைக்கும் தொகுதியை, மாகாளய பட்ச தொகுதியை, பின்பு திருதியை, மாகாளய பட்ச திருதியை திதி. இரவு ஒன்பது ஏழு வரைக்கும் உத்தரட்டாய நட்சத்திரம் இருக்கிறது. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். காலை ஆறு பதினைந்து வரைக்கும் சூலம் naamayogam இருக்கிறது. அதன் பிறகு கண்டம் naamayogam. காலை ஒன்பது ஐம்பத்தி மூணு வரைக்கும் தைத்துளை கரணம். அதன் பிறகு இரவு எட்டு ஐம்பத்தி நாலு வரைக்கும் கரசை கரணம். அதன் பின்பு வனிசை கரணம்.
வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். குரு மிதுனத்துல, சுக்கிரன் கடகத்துல, சூரியன் புதன் கேது சிம்மத்துல, செவ்வாய் கன்னியில, ராகு சந்திரன் கும்பத்துல, சனி மீனத்துல. வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம்.
மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.